அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீட்டில் இருந்ததே தொழில் செய்யலாம். மாதம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 9 முதல் 5 வரையிலான வேலை சோர்வாக இருந்தால் வீட்டிலிருந்தே நீங்கள் சிறந்த தொழிலை மேற்கொள்ளலாம். இதன் மூலம் நீங்கள் மாதம் 1 அல்லது 2 லட்சம் வரை சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. பிஸ்னஸ் ஃபார் ஹோம். 9 முதல் 5 வரையிலான வேலையின் தினசரி களைப்பால் நீங்கள் சோர்வடைகிறீர்கள். வீட்டை விட்டு அதிக தூரம் செல்லாமல் சொந்தமாக தொழில் நடத்த வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களா? இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் சிக்கிக்கொண்டால் உங்களுக்கான அருமையான யோசனையை இங்கே அறிந்து கொள்ளுங்கள். வீட்டிலிருந்தே அல்லது சிறிய இடத்திலே சிற்றுண்டி தயாரிக்கும் தொழிலை தொடங்குங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் தின்பண்டங்கள் பிரதானமாக இருப்பதால் உங்கள் தயாரிப்பு ஆனது ஆண்டு முழுவதும் தேவையை அனுபவிக்கும். பிஸ்னஸ் ஐடியா: தேநீர் மற்றும் தின்பண்டங்கள் இந்தியாவில் பிரிக்க முடியாத ஒன்றாக உள்ளது. உப்பு, மிளகாய் மற்றும் மசாலா பொருட்களுடன் கூடிய சிற்றுண்டிகள் குறிப்பாக பிரபலமாக உள்ளன. காலை அல்லது மாலை தேநீர், திருமணங்கள் அல்லது பண்டிகை கூட்டங்கள் என எதுவாக இருந்தாலும் இந்த சிற்றுண்டிகளுக்கு எப்போதும் தேவை இருக்கும். இதனை தொடங்குவதற்கு உங்களுக்கு 300 முதல் 500 சதுர அடி வரை சிறிய இடம் தேவை. இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தில் FSSA உங்கள் உணவு உற்பத்தி பிரிவை பதிவு செய்வது மிகவும் முக்கியமானதாகும். Earn to 2 lakhs rupees monthly. FSSA சான்றிதழை கொண்டிருப்பது உங்கள் தயாரிப்புகள் தரமான தரத்தை அடைவதை உறுதி செய்வது மட்டுமல்லாமல் வாடிக்கையாளர்களிடம் நம்பிக்கையும் உருவாக்குகிறது. அடுத்து நீங்கள் எந்த வகையான சிற்றுண்டியை தயாரிக்க விரும்புகிறீர்கள் என்பதை முடிவு செய்து தேவையான பொருட்களை பெறுங்கள். சந்தையில் கிடைக்கும் நவீன உணவு தயாரிப்பு உபகரணங்களில் முதலீடு செய்வதை கருத்தில் கொள்ளுங்கள். Low investment business. இது உங்களின் உழைப்பையும் நேரத்தையும் கணிசமாக குறைக்கும். சரியான அமைப்புடன் உற்பத்தி திறமையாக தொடங்க நீங்கள் தயாராக இருப்பீர்கள். உங்கள் தின்பண்டங்களை வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் விளம்பரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. உள்நாட்டில் விளம்பரம் செய்வதன் மூலம் தொடக்குங்கள். மேலும் ஃப்ளையர்கள், சமூக ஊடக தளங்களை பயன்படுத்தவும். உங்கள் தின்பண்டங்களுக்கான தேவை அதிகரிக்கும் போது அருகிலுள்ள கடைகளுக்கு விநியோகத்தை விரிவுபடுத்துவதையும் நிகழ்வுகளுக்கு உணவு அளிப்பதையும் கருத்தில் கொள்ளுங்கள். உங்களின் தின்பண்டங்கள் பிரபலமடைந்தவுடன் பிசினஸ் மாதம் ஒன்றுக்கு 1 முதல் 2 லட்சம் வரை சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு பொருளின் மீதும் 20 முதல் 30% வரை லாப வரம்புடன் இந்த முயற்சியானது நிலையான வருமான ஆதாரமாக மாறும்.
கூடுதலாக, பண்டிகைகள் மற்றும் திருமண காலங்களில் தின்பண்டங்களுக்கான தேவை இரட்டிப்பாகிறது. இது வருமானத்தை அதிகரிக்க உங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி வருகிறது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.